Praise the Lord. இணைச்சட்டம் அதிகாரம் 10 இறைவார்த்தை 12. இஸ்ரவேலரே, உங்கள் கடவுளாகிய ஆண்டவருக்கு அஞ்சி அவர் தம் அனைத்து வழிகளிலும் நடந்து அவர் மீது அன்பு கூர்ந்து உங்கள் முழு இதயத்தோடும் முழு உள்ளத்தோடும் அவருக்கு பணிபுரிந்து உங்களுக்கு எல்லாம் நலமாகும் பொருட்டு நான் இன்று கற்பிக்கின்ற அவர் தம் கட்டளைகளையும் நியமங்களையும் நீங்கள் கடைபிடிக்க வேண்டும் என்பதே அன்றி அவர் உங்களிடமிருந்து வேறு என்ன எதிர்பார்க்கிறார்? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இரக்கமுள்ள தகப்பனே, உம்மை ஆராதிக்கிறோம். சோர்ந்திருப்போருக்கு இளைப்பாறுதல் தருபவரை உம்மை ஆராதிக்கிறோம். கனிவும் மனத்தாழ்மையும் உடையவரை உம்மை ஆராதிக்கிறோம். பலியை அல்ல இரக்கத்தையே விரும்புகிறவரை உம்மை ஆராதிக்கிறோம். ஏழைகளுக்கு நற்செய்தி அறிவித்தவரை உம்மை ஆராதிக்கிறோம். பார்வையற்றோரை பார்வை பெற செய்தவரை உம்மை ஆராதிக்கிறோம். கால் ஊனமுற்றோரை நடக்க செய்தவரை உம்மை ஆராதிக்கிறோம். தொழு நோயாளரை நலமடைய செய்தவரை உம்மை ஆராதிக்கிறோம். காது கேளாதவரை காது கேட்க செய்தவரை உம்மை ஆராதிக்கிறோம். இறந்தோரை உயிர்த்தெழ செய்தவரை உம்மை ஆராதிக்கிறோம். கோதுமை அப்பத்தை தன் உடலாக மாற்றியவரை உம்மை ஆராதிக்கிறோம். தம் உடலை உணவாக தந்தவரை உம்மை ஆராதிக்கிறோம், ஆராதிக்கிறோம் சுவாமி. திராட்சை ரசத்தை தன் இரத்தமாக மாற்றியவரே உம்மை ஆராதிக்கிறோம். தம் இரத்தத்தையே பானமாக கொடுத்தவரே உம்மை ஆராதிக்கிறோம். உண்மையான உணவே வாழ்வு தரும் உணவே, உண்மையான பானமே வாழ்வு தரும் பானமே, உம்மை நாங்கள் போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம், உம்மை வணங்குகிறோம் சுவாமி. இந்த இரவு பொழுதில் எங்களை ஒன்று கூடி ஜெபிக்க வைத்த கிருபைகளுக்காய் உமக்கு கோடான கோடி நன்றி ஆண்டவரே. அப்பா ஆண்டவரே, இந்த நாளில் கொடுத்த இறைவார்த்தையின்படி அப்பா ஆண்டவருக்கு அஞ்சி அவர் தம் வழிகளில் நடந்து அவர் மீது அன்பு கூர்ந்து உங்கள் முழு இதயத்தோடும் முழு உள்ளத்தோடும் அவருக்கு பணி புரிந்து உங்களுக்கு எல்லாம் நலமாறும் பொருட்டு இன்று நான் கற்பிக்கின்ற அவர் தம் கட்டளைகளையும் நியமங்களையும் கடைபிடிக்க வேண்டும். அதல்லாமல் வேறு என்ன ஆண்டவர் உங்களிடம் எதிர்பார்க்கிறார் என்று சொல்லி ஆண்டவரே ஒரு அருமையான இறை வார்த்தையை கொடுத்து அப்பா இந்த நாளில் எங்களை ஆசீர்வதிக்கிறீரே, அதற்காக எமக்கு நன்றி ஆண்டவரே.
அப்பா, முதலாவது நாங்கள் உமக்கு அஞ்சி நடக்கிற பிள்ளைகளாக இருக்க வேண்டும் சுவாமி. இரண்டாவதாக அப்பா உம்முடைய வழிகளில் நாங்கள் நடக்க வேண்டும் சுவாமி. மூன்றாவதாக உம் மீது நாங்கள் அன்பு கூற வேண்டும் சுவாமி. நான்காவது அப்பா முழு உள்ளத்தோடும் முழு ஆற்றலோடும் உமக்கு நாங்கள் பணி புரிய வேண்டும் சுவாமி. அப்பா எங்களுக்கு எல்லாம் நலமாகும் பொருட்டு ஆண்டவரே நீர் கற்பிக்கிற அந்த கட்டளைகளையும் நியமங்களையும் நாங்கள் கடைபிடிக்க வேண்டும் சுவாமி. அப்பா இதை மாத்திரமே நீர் விரும்புகிறீர் ஆண்டவரே. அப்பா ஒவ்வொரு நாளும் எங்களுடைய விருப்பத்திற்காக எங்களுடைய தேவைகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா எங்களுக்கு இப்படிப்பட்ட தேவைகள் இருக்குது அப்பா, உடல் பலவீனமாக இருக்குது, குடும்பத்தில் கடன் பிரச்சனை இருக்குது, சமாதானம் இல்லை, திருமண காரியங்கள் நடக்க வேண்டும், குழந்தை பாக்கிய வேண்டும் அப்பா, இப்படி சொல்லி ஆண்டவரே அநேக காரியங்களை உம்மிடத்தில் நாங்கள் எதிர்பார்த்து எதிர்பார்த்து ஆண்டவரே அப்பா நாங்கள் பெற்றுக்கொள்கிறோம் ஆண்டவரே. ஆனால் நீர் இந்த நாளில் எங்களிடமிருந்து எதிர்பார்க்கிற காரியம் ஆண்டவரே, முதலாவது நாங்கள் உமக்கு நாங்கள் அஞ்சி நடக்கிற பிள்ளைகளாக இருக்கணும் ஆண்டவரே. ஆண்டவருக்கு அஞ்சி அவர் வழியில் நடப்போர் பேறு பெற்றோர் என்று எழுதியிருக்குது ஆண்டவரே. அப்பா முதலாவது ஒரு தெய்வ பயத்தை நீர் எங்களுக்கு கொடுங்கப்பா. இந்த நாளில் அந்த வரத்தை நீர் எங்களுக்கு கொடுங்க ஆண்டவரே. அடுத்ததாக உம்முடைய வழிகளில் உம்முடைய அடிச்சுவடுகளை பற்றி நடக்கிற பிள்ளைகளாய் நாங்கள் இருக்க வேண்டும் சுவாமி. அப்பா மூன்றாவது உண்மைது நாங்கள் அன்பு கூற வேண்டும் சொன்னீங்களா பண்ணா, நான் எப்படி உண்மைது நாங்கள் அன்பு செலுத்துகிற போது நீங்கள் பிறர் மீது அன்பு செலுத்த வேண்டும்னு சொன்னீங்களப்பா. அப்படியா நாங்கள் அன்பு செய்து வாழ்கிற பிள்ளைகளாக இருக்க வேண்டும் சுவாமி. எங்களுடைய முழு உள்ளத்தோடு முழு ஆற்றலோடு அப்பா, பிறருக்காக அல்லப்பா, என் தேவனுக்காக நான் பணிபுரிய வேண்டும் சுவாமி. என் தேவன் உண்மையுள்ளவர், அவரே ஆற்றல் மிக்கவர், அவரே உலகத்தை படைத்தவர் என்று சொல்லி அநேகருக்கு ஆண்டவரே எங்களுக்காக அவரே ரத்தம் சிந்தினார் என்று சொல்லி அநேகருக்கு உடைய இறை வார்த்தையை நாங்கள் அறிவிக்க வேண்டும் சுவாமி. அப்பா எங்களுக்கு எல்லாம் நலமாகும் பொருட்டு ஆண்டவரே அப்பா நீர் கொடுத்த அந்த கட்டளைகளையும் நியமங்களையும் நாங்கள் கடைபிடித்து வாழ வேண்டும் சுவாமி. அப்பா ஆண்டவரே அப்படியாய் ஆண்டவரே எங்களோடு இணைந்து ஜெபிக்கிற உன் பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிங்கப்பா. உமக்கு அஞ்சி நாங்கள் நடக்க வேண்டும் அப்பா, உம்முடைய வழிகளில் நாங்கள் நடக்க வேண்டும் சுவாமி. உண்மையில் நாங்கள் அன்பு கூற வேண்டும் சுவாமி. உமக்கென்று நாங்கள் பணிபுரிய வேண்டும் சுவாமி. அப்பா ஆண்டவரே அப்பா எங்களுடைய குடும்பத்திற்கு எல்லாம் நலமாக வேண்டும் என்று சொல்லி அப்பா உம்முடைய கட்டளைகளை அப்பா நீர் கொடுத்த அந்த கட்டளை நாங்கள் கடைபிடிக்க வேண்டும் சுவாமி. உம்முடைய நியமங்களை நாங்கள் கடைபிடித்து வாழ்கிற பிள்ளைகளாக இருக்க வேண்டும் சுவாமி. இந்த நாள் அந்த வரத்தை நீர் எங்களுக்கு கொடுங்க ஆண்டவரே. இப்படி நீர் எதிர்பார்க்கிறீர் என்று நாங்கள் இறை வார்த்தையின்படி ஆண்டவரே அப்பா நீர் எதிர்பார்க்கிற இந்த காரியங்களெல்லாம் நாங்கள் அப்பா கீழ்ப்படிந்து அதன்படி நடக்கும்போது ஆண்டவரே இதோ என்னை எங்கள் குடும்பத்தை நீர் ஆசீர்வதிக்கிறீர் அப்பா. எங்களுடைய தேவைகள் எல்லாவற்றையும் சந்திக்கிறீர் ஆண்டவரே. இந்த இரவு பொழுதில் ஐயா அயர்ந்த நித்திரையை கொடுங்கப்பா. அதிகாலை எழுந்து உம்மை தேட உம்மை கண்டடைய உமக்கு நன்றி செலுத்த நீங்கள் கிருபை செய்யுங்க. ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிங்க, பலப்படுத்தி காத்துக்கொள்ளுங்க. இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் ஜெபித்து ஜெயம் எடுக்கிறேன். எங்கள் ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.